என்ன திரு கருணாநிதி குடும்பம் மன்னர் குடும்பமா? திரு கருணாநிதி முதலமைச்சர் இருப்பாரு, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் வருவாரு, அடுத்தது உதயநிதி வர்றதுக்கு முயற்சி பண்றாரு, அது நடக்காது, அது வேற விஷயம். எல்லா கட்சியும் கட்சி மாதிரி இயங்குது, ஆனா திமுக கார்பரேட் கம்பெனி மாதிரி இயங்கிட்டு இருக்குது. கம்பெனி
என்னிடத்திலே தெரிவித்தார்கள். இந்த ஆட்சி எப்பொழுது ஏற்பட்டதோ, திரு ஸ்டாலின் எப்பொழுது முதலமைச்சரானாலோ அப்பவே தமிழ்நாட்டுக்கு சனி வந்துட்டது, சனி பிடித்துக் கொண்டது. அப்படி இந்த ஏழரை சனியே இந்த தேர்தலில் அகற்றப்பட வேண்டும்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
ஊழல் பிறந்து விட்டது. வீரான ஊழல், பூச்சி மருந்து ஊழல், அரிசி பேர ஊழல், இப்படி ஊழல் ஊழல் என்று ஊழலுக்கு சொந்தமான கட்சி திமுக கட்சி.
ஸ்டாலின் அவர்களே, இருவரும் தலைவர் இருக்கின்ற வரை, அவருடைய ஆசி இருக்கின்ற வரை உங்களைப் போல ஓராயிரம் ஸ்டாலின் பிறந்து வந்தால் அண்ணா திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. நான் பல தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்று வந்திருக்கின்றேன். இதுவரை இருபத்தி ஆறு நாடாளுமன்ற வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்து வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை இங்கே வந்து அறிமுகப்படுத்தி அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்ற இந்த சூழ்நிலையில வழியில பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு நீந்தி வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி இருவரும் மக்கள் வெள்ளம் காட்சி அளித்துக் கொண்டிருந்தது. இந்த அரங்கில் வந்து பார்க்கிற பொழுது இந்த அரங்கம் முழுவதும் நிரம்பி நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு பரிசாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஸ்டாலின் அவர்களே, இருவரும் தலைவர் இருக்கின்ற வரை, அவருடைய ஆசி இருக்கின்ற வரை உங்களைப் போல ஓராயிரம் ஸ்டாலின் பிறந்து வந்தால் அண்ணா திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கைத்தறி நிறைந்த பகுதி, பட்டு நெசவாளர் நிறைந்த பகுதி. இந்த விடியா திமுக முதலமைச்சர் பொறுப்பேற்றிலிருந்து சரியான விலை கிடைக்கவில்லை. நெய்த பட்டு துணிகள் முழுமையாக விற்பனை செய்ய முடியவில்லை என்று என்னிடத்திலே தெரிவித்தார்கள். இந்த ஆட்சி எப்பொழுது ஏற்பட்டதோ, திரு ஸ்டாலின் எப்பொழுது முதலமைச்சரானாலோ அப்பவே தமிழ்நாட்டுக்கு சனி வந்துட்டது, சனி பிடித்துக் கொண்டது. நாம சொல்லுவாங்க ஏழரை சனின்னு. அப்படி இந்த ஏழரை சனியே இந்த தேர்தலில் அகற்றப்பட வேண்டும்.
எனவே திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆளுகின்ற ஆட்சியா பார்க்கிறோம். அதனாலதான் எந்த தொழிலுமே செய்ய முடியாத ஒரு அவல நிலையை தமிழகத்திலே பார்க்க முடிகிறது.
என்னை பற்றி பேசுவதாக நினைத்துக் கொண்டு விவசாயிகளை அவமானப்படுத்தாதீர்கள், விவசாயிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள், விவசாய தொழிலாளிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள். ஊழல் பிறந்து விட்டது. வீராண ஊழல், பூச்சி மருந்து ஊழல், அரிசி பேர ஊழல், இப்படி ஊழல் ஊழல் என்று ஊழலுக்கு சொந்தமான கட்சி திமுக கட்சி. வாரிசு அரசியல். என்ன திரு கருணாநிதி குடும்பம் மன்னர் குடும்பமா? திரு கருணாநிதி முதலமைச்சர் இருப்பாரு, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் வருவாரு, அடுத்தது உதயநிதி வர்றதுக்கு முயற்சி பண்றாரு, அது நடக்காது, அது வேற விஷயம். திமுக வேற ஆளே இல்லையா? திமுகவுல வேற ஆளே கிடையாது. நான் அதுக்கு தான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசுறேன். எல்லா கட்சியும் கட்சி மாதிரி இயங்குது, ஆனா திமுக கார்பரேட் கம்பெனி மாதிரி இயங்கிட்டு இருக்குது. கம்பெனி, அந்த கம்பெனியில தான் அப்பாவுக்கு அடுத்து மகன் வருவாங்க, அது ஓனரா. அப்படி ஒரு கார்பரேட் கம்பெனியாக இருக்கின்ற ஒரு கட்சி திமுக கட்சி. மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. எப்பொழுதும் சிந்தனையும் வீட்டு மக்களை பற்றி தான் திரு ஸ்டாலினுக்கு வந்து கொண்டிருக்கும். திரு ஸ்டாலினும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் காலையில நடைபயணம் மேற்கொள்றாங்க. அப்ப திரு ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறார், என்னுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் கழக தலைவன், அது எப்படி ஓடுது, எவ்வளவு கலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு விசாரிக்கிறார். அப்படி என்றால் ஒரு முதலமைச்சருடைய சிந்தனை எப்படி இருக்கின்றது? வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தனை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆட்சி பொறுப்பிலே அமைத்த மக்கள் மீது அக்கறை இல்லாத முதலமைச்சர் என்று தெளிவா தெரியுது. அதை வேற எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் காட்டுறாங்க. இது ஒரு பெரிய செய்தி மாதிரி அவர் பேசிக் கொண்டிருந்த செய்தியை பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வெளியிடுறாங்க. அப்படி என்றால் இந்த நாட்டு மக்கள் நாட்டு மக்களுக்காக உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்களா, அல்லது வீட்டு மக்களுக்கு உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்று மக்கள் இன்றைக்கு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி அல்ல. இந்தியாவிலேயே ஜனநாயகம் உள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான்.
அண்ணா திமுக கட்சியில் தான் இங்கே இருக்கின்றவர் இங்கே வந்து பேச முடியும், வேற எந்த கட்சியிலும் கிடையாது. இங்கே இருக்கின்றவர் இங்கே மேடையிலே அமர முடியும். நானும் ஒரு காலத்திலே உங்களை போல் நின்று தலைவர்களுடைய பேச்சை கேட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஈர்க்கப்பட்டு கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, பிறகு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர். ஆக ஒரு கிளை செயலாளர் பொதுச் செயலாளராக வர முடியும் உள்ள ஒரே கட்சி அதிமுக கட்சி. ஒரு கிளை செயலாளர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர முடியும்னா அது அதிமுக கட்சியில் தான், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. திமுக நடக்குமா? நடக்குங்களா? நடக்காது. அதான் வாரிசு அரசியல், அது முத்திரை குத்திட்டாங்களே. மூன்றாண்டு காலம் உருண்டு ஓடிவிட்டது. இந்த மூன்றாண்டு காலத்திலே மக்களுக்கு கிடைத்த நன்மை என்ன? வேதனைதான் மக்களுக்கு கிடைத்த பரிசு. ஓட்டு போட்ட மக்களுக்கு வேதனை தான் இன்னைக்கு பரிசாக ஸ்டாலின் கொடுத்திருக்கின்றார். இன்றைய தினம் துடிக்கிறார். மத்தியிலே ஆட்சிக்கு வர வேண்டும், மாநிலத்திலும் ஆட்சியிலே இருக்க வேண்டும், மத்தியிலும் கொள்ளையடிக்க வேண்டும், மாநிலத்திலும் கொள்ளையடிக்க வேண்டும். இதுதான் அவருடைய தாரக மந்திரம். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்கள். அப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல ஊழல் செய்த, மெகா ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. இந்தியாவில இப்படிப்பட்ட ஊழல் நடந்ததே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு தலைக்குனிவு ஏற்படுத்துது திமுக. ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்துவிட்டு இன்றைய தினம் மீண்டும் மத்தியிலே ஆட்சிக்கு வருவதற்கு துடிக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். அதற்காகத்தான் இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பு இருபத்தி ஆறு கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஏற்படுத்தியது. ராசியான மனிதர் திரு ஸ்டாலின் அவர்களை சேர்த்துனாங்க. சேர்த்தின உடனே இரண்டாவது கூட்டத்திலேயே நிதிஷ்குமார் வெளியிலே போய்விட்டார். பிறகு ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் நாங்கள் இந்தியா கூட்டணி அங்க வைக்கின்றோம், ஆனால் கூட்டணியோடு சேர்ந்து தேர்தலை நிற்க மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாநிலத்திலும் தனித்தனியாக நிற்கின்றார்கள்.
இந்தியா கூட்டணி என்ற கட்சி ஆட்சிக்கு வருவது கேள்விக்குறி. இந்தியா கூட்டணி அமைப்பதற்கு திரு ஸ்டாலினுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் மக்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டார் திரு ஸ்டாலின். அதனால மக்களை ஏமாற்றி தந்திரமாக இந்தியா கூட்டணி என்ற அமைப்பை பயன்படுத்தி வாக்குகளை பெற்று வெற்றி பெறலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒருபோதும் உங்களுடைய கனவு பலிக்காது.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.